வேகமாக பறந்து வளர்வது பௌத்தம் அமெரிக்காவில் தான். எனக்கு பணத்தை திருப்பி போடுங்க, இல்லை பாபா சாஹேப் போடுங்க. அவர் தான் கிரிட்டிச்சு, அவர் தான் கொடுத்ததே. நான் இதை பதிவு பண்ண விரும்புகிறேன். டாக்டர் வேலு அண்ணாமலையால் அவங்க பாபா சாஹேப்னு போட்டாங்க. அவரே எழுதிக்கிட்டு அவரே பப்ளிஷ் பண்ணிக்கிட்டார். ஆனால் எத்தனை கோயில்களுக்குள்ளார புத்தர் உட்கார்ந்துட்டு இருக்கிறாரு அப்படிங்கிற ஒரு ஒரு வரலாற்று பேருமைகளை இன்னும் வெளிப்படாமே இருக்குது. மறுக்கப்பட்ட வரலாறு ஒன்று இதை பேஸ் பண்ணி கொண்டு வந்தேன். தலித் குடிகளும் மறுக்கப்பட்ட வரலாறு. ஏறக்குறைய எங்கள் வீட்டில் எல்லாருக்கும் புத்திஸ்ட் பேர் தான். சங்கமித்திரை, கனிஷ்கர், ஒரு பக்கம் அயோத்தாசர் பக்கம், இன்னொரு பக்கம் அம்பேத்கர் பக்கம்னு போட்டு அப்படி போட்டிருந்தேன். தம்மா பத்திரிகையினுடைய சிறப்பு அதுதான். களப்பிரர்கள் 800 வருஷம் வாழ்ந்திருக்கிறாங்க அந்த நாட்டை. அயோத்தாசரை பாருங்க, ஏன்னா மூலகர்த்தாவை இவர் தானே. பௌத்தம் எப்படி இருக்குன்னா ஒரு அரசாங்கத்தினுடைய ஆதரவு இருக்கும்போது மேலெழும். பல விஷயங்கள் இன்னும் வெளியே வரல, அதை நான் வந்து கொண்டு வரலாம்னு நினைக்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம்.
வணக்கம்.
இன்றைக்கு சென்னை புத்தக கண்காட்சியில் நமது இலக்கிய சங்கத்தினுடைய புத்தக கடையில் டாக்டர் சாக்கியா மோகன் அவர்கள் வந்திருக்கிறாங்க. சென்னையை சார்ந்தவர், பிறகு புதுவையில் தனது வாழ்க்கையை அமைத்துக் கொண்டவர். கிளினிக்கல் சைக்காலஜி என்பதில் முனைவர் பட்டம் பெற்று இன்றைக்கு america பிலடெல்பியாவில் வசித்து வருகிறார். பௌத்தம் குறித்தும் தலித் விடுதலை குறித்தும் ஆழமான நூல்களையும் பத்திரிகைகளையும் நடத்தியவர். அவரது வருகை மிகவும் முக்கியமான ஒன்று. இந்த அடிப்படையில் ஐயா அவர்களிடம் இன்றைய பௌத்த மறுமலர்ச்சி, அடித்தள மக்களுடைய விடுதலை, இதை பற்றி ஐயா என்ன கருதுகிறார் என்பது பற்றி ஒரு சிறிய உரையாடல் நடத்துவோம். ஐயா, இப்போ வளர்ந்துகிட்டு இருக்கிற இந்த பௌத்த மறுமலர்ச்சி பற்றி உங்களுடைய போக்கு, இந்த பௌத்த போக்கு பற்றி உங்களுடைய செய்தியை சொல்லுங்க.
அதற்கு முன்னால் வணக்கம். இதற்கான தரவுகள் வந்து நமக்கு இன்றைக்கு கிடைக்காம இருக்கலாம் அவ்வளோவா. ஆனால் 90களில் மிக அதிக அளவில் நிறைய ஆர்வலர்கள், பேராசிரியர் போன்றவர்கள் நிறைய வந்து, நான் ஆயிரத்தி என்ன சொல்லப்போனால், ஏன்னா இன்றைய காலம் சொல்லும்போது நம்ம அங்கே எடுக்க வேண்டியதாக இருக்குது. 80களில் 1980 84ல் முதல் முறையாக நான் வந்து பண்டிதர் அயோத்தி தாசரை பற்றி ஆசிரியர் ஹைஸ்கூலில் இருக்கிற ஆசிரியர் ஆனந்தராஜ் அவர் மூலம் தான் தெரிஞ்சுக்கிட்டேன். அப்போ அவர் எனக்கு அதிகமாக அதில் ஈர்ப்பு இல்லைன்னாலும் அவர் தான் எனக்கு வந்து அறிமுகப்படுத்துகிறாரு.
இந்த பௌத்தமும் பழந்தமிழ் குடிகளும்
அது ஆமாம், அவர் அது ஒன்று. இன்னொன்று வந்து புத்தருடைய ஆதி வேதம் ஒரு பிரதி ஒன்று அவர் ஒன்று வச்சுருந்தார். அது எனக்கு ரொம்ப ஆச்சரியத்தை கொடுத்தது. உடனே கல்லூரியில் நான் பொன்னேரி உலகநாத நாராயணசாமி கல்லூரியில் தான் நான் படித்தேன். அப்போ அவரை கூப்பிட்டு அதை பற்றி பேசியிருக்கோம். இப்படி தான் என்னுடைய இது தோணுச்சு. ஏன்னா இந்த தற்காலத்தில் இருக்கிற பௌத்த செயல்பாடுகள்னு சொல்லப்போ எனக்கு அங்கிருந்து தான் ஆரம்பிக்க தோணுது. ஏன்னா அவங்கெல்லாம் வந்து ஒரு காலத்தில் வந்து அய்யூதாசனுடைய பின்னணியில் சென்னையில் பெரிய பேஸ் போட்டவங்க அவங்கெல்லாம். சரி, இப்போது நான் america வில் வந்ததுனால இன்னும் கொஞ்சம் america வில் பௌத்தம் இருக்கிறத பற்றி நான் சொல்ல வேண்டியது இருக்குது. ஏன்னா இங்கே விட வேகமாக பறந்து வளர்வது பௌத்தம் america வில் தான் எனக்கு தெரிஞ்சு. மற்ற நாடுகள் பற்றி எனக்கு அவ்வளோ தெரியலைனாலும் america வில் இங்கேருந்து குடிபெயர்ந்த பௌத்த நாடுகள் குடிபெயர்ந்தவர்கள் இருக்காங்கல்ல, வியட்நாம் போன்ற, தாய்லாந்து, இலங்கை போன்ற அங்கிருந்து குடிபெயர்ந்தவங்க இருக்காங்க. அவங்களும் ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் மகாராஷ்டிராலேருந்து பெருவாரியாக போன பௌத்தர்கள், அதாவது அம்பேத்கர் வழி வந்த பௌத்தர்கள், அவங்க வந்து அங்கே மிகப்பெரிய அளவில் பௌத்தத்தை வந்து முன்னெடுத்திருக்கிறாங்க. ஆனாலும் இந்தியாவிலேருந்து போனவங்க ஒரு விகாரை கூட கட்டலை இன்னும். ஆனாலும் எங்களுடைய முயற்சியால் அதாவது வாஷிங்டன் டிசி பக்கத்துலேயே ஒரு 1.5 ஏக்கர் நிலம் வாங்கி அங்கே வந்து ஒரு பௌத்த சங்கத்தை வந்து ஏற்படுத்தி அம்பேத்கர் இன்டர்நேஷ்னல் கவுன்சில்னு ஒன்று ஏற்படுத்தி அங்கே வந்து ஒரு மிகப்பெரிய சென்டர் ஏற்படுத்தினோம். ஆனாலும் அதற்குண்டான தரவுகள் எதுவுமே இல்லை. ஆனால் அங்கே எங்கே வளருதுன்னா, எனக்கு கண்ணுக்கு தெரிஞ்சு என்னுடைய வீட்டு பக்கத்துலேயே ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமை நான் அங்கே போயிடுவோம் குழந்தைங்களை கூட்டிகிட்டு. என் குழந்தைங்கள்லாம் பௌத்தர்களை தான் வளர்த்தோம். நானும் legally I'm Buddhist, Ambedkar Buddhist. I'm so proud to say that. அப்போது குழந்தைங்க எல்லாரும் கூட்டிகிட்டு போகிறப்போ முதல்ல வந்து ஒரு வெறும் ஒரு குடிசை தான் இருந்தது, ஒரு சின்ன ஒரு இடம். ஆனால் அந்த மக்களாக சேர்ந்து வியட்நாமிஸ் சர்ச் அது எல்லாம் சேர்ந்து கட்டி மிகப்பெரிய விகாரம் மாறிடுச்சு. ஒரு 3 ஆண்டுகள் விழா ஒவ்வொரு வருடமும் எடுக்கிறாங்க. இது மாதிரி தேரவாத பௌத்தம் வந்து மிக வேகமாக பரவுது அங்கே. அது இலங்கையாக இருக்கட்டும், மற்ற தாய்லாந்து, மற்ற நாடுகள்ல இருந்து அவங்க அதில் அங்கே வந்து தாராதேவியை வந்து மிகப்பெரிய அளவில் வச்சுருக்காங்க. நான் தாராதேவியை பற்றி பேசின உடனே நான் சொன்னேன், ரொம்ப அருமையாக இருக்குது. மணிமேகலை பற்றி ஒருத்தர் பேசுகிறாரு, இது மணிமேகலா தெய்வம்னு இன்னொருத்தர் சொல்கிறாரு. இது என்ன ரொம்ப ஆச்சரியப்பட்டேன் நான். அப்போது தாய்லாந்து விகாரைகளிலும் நம்முடைய வியட்நாமீஸ் விகாரைகளிலும் இலங்கை இது மாதிரி ஒரு இன்னும் பெண் கடவுளை வந்து கூட வச்சிருக்கிறாங்க. அது மிகப்பெரிய ஒரு விஷயமா எனக்கு தெரிஞ்சது. ஆகவே இந்தியாவை விட நான் எதிர்பார்த்ததை விட அங்கு america வில் மிக வேகமாக பௌத்தம் பரவுது. கிறிஸ்தவம் சர்ச்சஸ் வந்து மூடிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் புதிதாக பௌத்த விகாரைகள் தோற்றுவிக்கப்படுகிறது. அது ரொம்ப முக்கியமான விஷயமா நான் பார்க்குறேன். இந்தியாவை பொறுத்த வரைக்கும் ஒரு கான்டெம்பரரி செயல்பாடுகள் என்னன்னா, இப்போது பேராசிரியர் மாதிரி நிறைய எழுத்தாளர்கள், பதிவுகள், செயல்பாட்டாளர்கள் நிறைய இருந்தாலும் நான் வருத்தப்படுவது என்னென்னா, ஒரு காலகட்டம் வரைக்கும் பௌத்தத்தை உள்வாங்கி அதை வெளியே எல்லார்கிட்ட கொண்டு போகிறதுக்கு ஒரு எங்களை மாதிரி நிறைய டீம் ஒர்க்ஸ் இருந்தோம். எங்களுக்கு பின்னாடி ஒரு இயக்க கட்டமைப்பு அமைக்க முடியலைங்க, எங்களுக்கு ஒரு குறைபாடு தான். இருந்தாலும் நான் சொல்ல வர்றது என்னென்னா, இது உள்விழுங்கிய மற்ற இயக்கங்கள் இருக்குது. பௌத்தம் வந்து மிகச் செழுத்தோங்கிய மாநிலம் தமிழ்நாடு. இந்த இடத்துல பௌத்த செறிவுக்கு அளவற்ற, என்ன சொல்ல போனால் 17 கீழ்கணக்கு நூல்கள் எல்லாமே திருவள்ளுவர் எழுதின திருக்குறள் உட்பட 17 கீழ்கணக்கு நூல் எல்லாமே அறநூல்கள். அறநூல்கள்னு பொதுவாக பேசுறதுனால பௌத்தத்தை குறித்த ஒரு ஸ்பெசிஃபிக்காக ஒரு இன்டென்சிட்டி இல்லாத போயிடுச்சு. அப்போ அடையாளப்படுத்தும் போது கூட நான் ஐயா கிட்ட கூட சொல்லுவேன், ஜைனம் பண்ணும்போது சமணர்னு சொல்லாதீங்க, ரெண்டுமே சமண மதங்கள் தான். ஆனால் ஜைனம் சைனம் சொல்லணும், பௌத்தம்ங்கிறத மட்டும் சொல்லிட்டு சமணம் சொல்லும்போது பௌத்தத்தையும் சமணமாக சொல்லக்கூடிய ஒரு நிலைப்பாடு இங்கே இருக்கிறதுனால பௌத்தத்தினுடைய எழுச்சியினுடைய போக்கு குறைவாக தான் இருக்கு நான் நினைக்கிறேன். ஒரு பக்கம் வந்து பெரியாரியவர்கள் அதை போற்றி ஒரு இடத்துல எடுத்தாலும் அவர்களுக்கு பிரதானமாக அது நிற்கலை. ஏன்னா இப்போ வந்து இந்து அறநிலைத்துறை இருக்குது. இந்த அறநிலைத்துறையில் வந்து செயல்பாடுகள்லாம் எப்படி பார்த்தீங்கன்னா கோயில்களை தூக்கி நிறுத்ததாக இருக்குது. ஆனால் எத்தனை கோயில்களுக்குள்ளார buddha உட்கார்ந்துட்டு இருக்கிறாரு அப்படிங்கிற ஒரு ஒரு வரலாற்று பேருமைகளை இன்னும் வெளிப்படாமே இருக்குது. நான் தம்மா பத்திரிகை நடத்தியிருந்தேன், அது சாக்கிய தம்மான்னு கொண்டு வந்திருந்தேன். கிட்டத்தட்ட 5 ஆண்டுகள் விட்டும் ஒரு மாதம் வரும், இன்னும் வராமல் போயிடும், அப்படி கொண்டு வந்தோம். 2000ல் முதல் முதல்ல அயோத்தாசரை வந்து கொண்டு வர்றப்போ 1999ல் JNUவில் இதுக்கான விதை போடப்பட்டது தம்மா பத்திரிகை கொண்டாடுறதுக்கு. அப்போ அங்கெல்லாம் ஒரு செயல்பாட்டு அளவில் அங்கே உயர்ந்தாலும் 2000ல் ஜனவரிக்கு 2000 தம்மா பத்திரிகை முதல் பிரதி வருது. தலித் முரசுக்கு வந்து அம்பேத்கர் பக்கம் பெரியார் பக்கம் போடுவாங்க, பெரியார் பக்கம் அம்பேத்கர் போடுவாங்க. பெரியார் போடுறீங்க ஏன் அம்பேத்கர்னு போடுறீங்க, பாபா சாஹேப் பக்கம்னு போடணும்னா அவர் கேட்கல. நான் என்ன பண்ணோம், அதுக்கப்புறம் டாக்டர் அண்ணாமலை என்ன பண்ணாரு, அவர் வந்து லைஃப் டைம் மெம்பர்ஷிப் வாங்கியிருந்தார்.
அதன் பிறகு மாற்றினாங்க, பின்னாடி மாற்றினாங்க.
அவர் என்ன பண்ணுறாரு, எனக்கு பணத்தை திருப்பி விடுங்க இல்லை பாபா சாஹேப் போடுங்க. அவர் தான் கிரிட்டிசைஸ், அவர் தான் கொடுத்ததே. நான் இதை பதிவு பண்ண விரும்புகிறேன். டாக்டர் வேலு அண்ணாமலையால் அவங்க பாபா சாஹேப்னு போட்டாங்க. ஆனால் அதுக்கு முன்னாடி நான் தம்மா பத்திரிகையில் ஒரு பக்கம் அயோத்திதாசர் பக்கம், இன்னொரு பக்கம் அம்பேத்கர் பக்கம்னு போட்டு அப்படி போட்டிருந்தேன். தம்மா பத்திரிகையினுடைய சிறப்பு அதுதான். அப்போ ரெண்டுமே கலந்த ஒரு கலவையாக தம்மத்தை எடுத்துக்கிட்டு போகிறதுக்கு களத்தில் கொண்டு போகணும். அயோத்திதாசரை முதல் முதல்ல தமிழகம் முழுக்க எடுத்து போகிறதுக்கு தம்மா பத்திரிகை உதவுச்சு. அது வந்து 90கள்லேயே ஆரம்பிச்சிருந்தாலும் 2000 ஆண்டில் தான் இந்த இது புத்தகம் வருது, நம்ம அலோசியஸ் புத்தகம் வரும்போது அன்பு பொண்ணு இதெல்லாம் பார்த்தோம், எங்களுக்கு கொடுன்னு.
ஒரு இதழாக வந்து
நல்ல வேளை அவர்கிட்ட கொடுத்து நல்லா பண்ணியிருக்காரு அந்த ஓலை.
நல்லது.
ஆனாலும் அதனுடைய வேலைப்பாடுகள் அங்கங்கேயும் இன்டலெக்சுவலாகவே நின்றுடுச்சு, கருத்தியலாகவே நின்றுடுச்சு. இப்போ களத்துக்கு கொண்டு போகிறப்போ இப்போது அன்பு மாதிரி மிகப்பெரிய அளவில் அவங்கெல்லாம், என்னுடைய மகன் வந்து சீவரம் வந்து எடுத்தப்போ ஒரு அன்பு அங்கிள் அவர் தான் வந்து, ஆமாம் அன்பன் அவர் தான் வந்து மிக சிறப்பாக அதை பண்ணி கொடுத்தாரு.
அன்பன்.
அவர் மாதிரி ஒரு முக்கியமான களப்பணியாளர் வேணும் நமக்கு தேவை. பௌத்தத்தினுடைய நீட்சி எப்படி இருக்குதுன்னா, அது ஒவ்வொரு பேட்டர்ன், ஒவ்வொரு அரசாங்கத்தினுடைய ஆதரவு கிடைக்கும் போதெல்லாம் வளர்ச்சி நிற்கும். அது களப்பிரர் காலமாக இருக்கட்டும், அதற்கு தொடர்ந்து கீழே இருக்கவும் திரும்ப வந்து அம்பேத்கர் வந்தோடனே மேலே எழுந்து. அப்போது பௌத்தம் எப்படி இருக்குன்னா, ஒரு அரசாங்கத்தினுடைய ஆதரவு இருக்கும்போது மேலெழும் அப்படிங்கிறது தான். அப்படி தான் டிக்ளைன் அண்ட் கண்டினியூட்டி தான் நம்ம இருக்குது. ஐயா மாதிரி ஒரு முக்கியமான இதுதான் contemporary. I am not really happy the way like Buddhist movement is coming up, but I expect lot. I want to dedicate I know I need maybe after couple of years I'm going to come back. I want to dedicate all my life for Buddhist values. நான் ஸ்ப்ரெட் பண்ணுறேன். வேணும் பேராசிரியரும் அதுக்கப்புறம் ரிட்டையர் ஆகிறவர் கண்டிப்பாக கலந்துக்குவேன்.
இல்லை, இதில் ரொம்ப அழகாக அந்த தம்மா பத்திரிகை பணிகள் சொன்னீங்க. அதை பற்றி, அந்த தம்மா இதழ் பணிகளை பற்றி சில வார்த்தைகள்.
ரைட்டு. பண்டிதர் அயோத்திதாசர் தமிழன் வெளியிடுறப்போ எழுதுறதுக்கு ஆள் இல்லை, அவரே எழுதிக்கிட்டு அவரே பப்ளிஷ் பண்ணிக்கிட்டார். ஏறக்குறைய நிலை அப்படி தான். தலித் முரசில் எழுதுறதுக்கு ஆளுங்க நிறையா இருந்தாங்க. கௌதம சன்னா, குடியரசன் தலித் முரசில் எழுதுனாங்க. எனக்கு எழுத வரல. நான் என்ன பண்ணேன், மைத்தன பாவனா, சாக்கிய மோகன், வேறு வேறு மணிமேகலை எல்லாம் பௌத்த பேர்களாக வச்சு சங்கரக்ஷதா ஒரு பெரிய மாங்கு, அவர் பேரில் எழுதுறது, பல பேர்களில் நானே எழுதிக்கிட்டேன்.
பிரிட்டிஷ் மாங்க்
அப்படி ஒரு நிலை இருந்தது. இப்படிலாம் வந்து தம்மா பத்திரிக்கை எடுத்துகிட்டு வர்றப்போ ரொம்ப கஷ்டப்பட்டு எடுத்துகிட்டு வந்தோம். அதில் என்ன ஒரு இதுன்னா, உங்களாண்ட ஷேர் பண்ண ரொம்ப முக்கியமான விஷயம், நாம் கஷ்டப்பட்டு ஒவ்வொரு பிரதியும் 20,000 ஆகிடும் வெளியிடுறப்போ. வெளியிட்டு கொடுக்குற நீ ஒரு ரூபா கூட எனக்கு கொடுக்க வேண்டாம், வாசிக்கணும் இல்லை. ஒருத்தருக்கு ஒருத்தர் நீங்கள் கடும் தமிழில் இருக்குது, கடும் தமிழ் இருந்தால் என்ன, அயோத்திதாச தமிழே இன்றைக்கி வந்து மிகப்பெரிய அளவில் நிற்குது, வாசிக்கப்படுது.
வாசிக்கப்படுது.
நாமே அயோத்திதாச தமிழ் எடுக்கக்கூடாது அப்படின்னு நான் கொண்டு வரேன். சில டாக்டர்ஸ், வெட்டினரி டாக்டர்ஸ் அவங்கெல்லாம் ரொம்ப பாராட்டினாங்க, நிறைய ஆதரவும் கொடுத்தாங்க. மறுக்கப்பட்ட வரலாறு ஒன்று இதை பேஸ் பண்ணி கொண்டு வந்தேன், தலித் குடிகளும் மறுக்கப்பட்ட வரலாறு. அது ரொம்ப சிறப்பானதாக நான் நினைக்கிறேன்.
அது இப்போ மறுபதிப்பு உடனே பண்ணலாம் இல்லைங்களா?
நான் ரெடி பண்ணியிருக்கேன். ஒரு 4 சாப்டர் சேர்த்துருக்கேன். கொஞ்சம் அந்த அந்த களப்பிரருக்கு முன்னாடி வர்றது களப்பிரர் எனும் என சிதைக்கப்பட்ட களப்பறையர் வரலாறுன்னு நான் எழுதியிருப்பேன். அந்த ஒரு சாப்டர் இருக்கும். கோரமங்கலம் கல்வெட்டில் செப்பேட்டில் களப்பறான்னு இருக்குது.
அதை வந்து நம்ம வரலாற்று ஆசிரியர்கள் என்ன பண்ணுறாங்க, களப்பரான்னு எழுதியிருப்பான் சில பேர். ஏன்னா இப்போ வந்து பிரச்சனை தமிழில் இருக்குது, பாலாம் இருக்குது, அதனால் களப்பரான்னு எழுதிட்டானுங்க. இப்போ களப்பரான்னு சொல்கிறப்போ இப்போ பரான்ற வார்த்தையை விட்டுட்டாங்க. அதாவது மூன்று மூவேந்தர்களையும் ஒரே களத்தின் தோற்கடித்ததுனால கோரமங்கல கல்வெட்டு வந்து உறையூரில் மூன்று பேரும் தோற்கடித்தாங்கன்னு சொல்லிட்டு அச்சுத களப்பாளனை வந்து மிக உயர்த்தி குறிக்கிறது தான். ஆகவே களப்பறையர்ன்ற வார்த்தை அவங்க தான் களப்பறான்னு இருக்குது. சிவன் கோயிலில் பாண்டிச்சேரியில் பாகூர் டெம்பிள் சிவன் கோயில் பின்புறத்தில் களப்பறான்னு ஒரு வார்த்தை இருக்குது. அது வந்து 9ஆம் நூற்றாண்டு. அதுக்கு இது வந்து முன்னாடி ஏற்கனவே 500 வருஷத்துக்கு முன்னாடி தான் அச்சுத களப்பாளர் வர்றாரு. களப்பறையர்கள் 800 வருஷம் வாழ்ந்திருக்கிறாங்க இந்த நாட்டை. அப்போ தான் வந்து ஐம்பெரும் காப்பியர்கள் உட்பட ஐம்பெரும் காப்பியங்களுக்கும் இலக்கண நூலாக இருக்கிற வீர சோழியம் உட்பட இதெல்லாம் களப்பறர்களுடைய அது வந்து 18 கீழ்கணக்கு நூல்கள், அறநூல்கள், பெரும்பாலும் அறநூல்கள் அது பாலியில் எழுதுனாங்க. ஏறக்குறைய வந்து சிறப்பு நிலை மொழி அந்தஸ்து வந்து பாலிக்கும் தமிழுக்கும் கொடுத்துருப்பாங்க அவங்க. இதில் தான் ரொம்ப இந்த வரலாறுல மொழி வரலாறு நான் கொஞ்சம் அது மொழி வரலாறு ரொம்ப முக்கியமானது. இந்த தம்மத்தை பரப்புவதற்காக பாலி எனும் அமுதத்திலிருந்து தமிழ் எனும் அமுதத்தை ஈன்றெடுத்தவன் அயோத்திதாசர் சொல்லுவார். அது ரொம்ப முக்கியமான விஷயமா நான் எடுத்துக்கிட்டேன். அது திராவிட, ஆமாம்.
அதான் சகட மகட திராவிட பாஷை அப்படின்னு அவர் சொல்லுவார்.
இதுக்கெல்லாம் பேஸாக இருக்கிறது சாக்கிய நிருத்தியான்னு அவர் மொழியாக்கத்தில் சொல்லுவார். அது வந்து நம்ம அலோசியஸ் அதை கொடுக்கவே கொடுக்கல. ஆனால் தமிழ் பத்திரிகைகள் இருக்குது, பக்கத்தில் இருக்குது.
ஓ, சில பகுதிகள் விடுபட்டு.
அதில் இது மட்டும் உங்களுக்கு சொல்லிடுறேன். அயோதாசருடைய 3வது வால்யூமில் அயோதாசர் வந்து கடைசி காலம் இருக்குது இல்லையா, அந்த கடைசி காலத்தில் அவருக்கு வந்து நான் இன்னைக்கு சாக போகிறேன்னு சொல்லிட்டு தியானத்தில் நிற்கிறாரு. ஒரு பரிநிபானம் அடைய போகிறாரு. அப்போ அடையிறதுக்கு முன்னாடி அவர் ஒரு எழுத்து கொடுக்குறாரு, இதன்படி தான் நீங்கள் வந்து இந்த சடங்கு செய்யணும்னு. கிட்டத்தட்ட 1000 ஆண்டுகளுக்கு அப்புறம் இந்த சடங்கு நிகழ்த்தப்பட போடுது, இதை ஃபாலோ பண்ணுங்கன்னு அவர் கொடுப்பார். அலோசியஸ் வந்து அது வரைக்கும் வர்றாரு, இந்த மெட்டீரியல் மட்டும் கொடுக்கல, கட் பண்ணிட்டாரு. அலோசியஸை பற்றி நான் தம்மால் எழுதியிருந்தேன், இதை மட்டும் ஏன் கட் பண்ணீங்க? நேரடியாக பார்க்கும்போது சொல்லியிருந்தேன்.
அது அது வெளியிடப்பட்டிருக்கு, வேற வந்திருக்கு இல்லைங்களா? அப்போ அடுத்த வரல.
வரலை வரலை, இதை தான் எங்கே போச்சுன்னு கேட்டுக்கிட்டே இருக்கிறேன். கண்டிப்பாக இருக்குது அந்த நூல். அன்பு பொண்ணு அவங்க அவங்க மகன்கிட்ட நான் கேட்டிருக்கிறேன். அது மாதிரி ஒரு மிகப்பெரிய அளவில். ஆனால் ஒரே ஒரு விஷயம் இருக்குது, தூவப்பட்ட விதைகளில் பல விதைகள் விருட்சமாக வளர்ந்து இதெல்லாம் பாருங்க.
வேலைகள் செய்யப்பட்டிருந்தாலும் சில விடயங்கள்
அயோத்திதாசர் எங்கே பாரு கிடக்கிறார்.
முதல் முதல்ல அயோதாசரை கூட்டோவியத்தில் கொண்டு வந்து சிற்பி ஜெயராமன், அதை நான் பதிவிட விரும்புகிறேன். நம்ம பத்திரிகையில் அதை தான் போட்டிருப்போம். அதை தான் யாக்கன் வரைஞ்சார் எனக்காக. அவர் தான் அவங்க பதிவிடுவோம்.
யாக்கன் அவர்கள்.
யாக்கன் நிறைய எழுதியிருக்காரு எனக்காக, அவருக்காக. ஆனால் உங்களை மாதிரி எனக்கு பொக்கிஷம் எனக்கு அந்த நேரத்தில் இல்லாத போயிடுச்சு. உங்களை அறிவு வந்து நல்லாயிருக்கும். பழனிக்கிட்ட கேட்டிருக்கேன், எல்லாம் கேட்டிருக்கேன். ஆனால் உங்களை மாதிரி பொக்கிஷம் எனக்கு இது வந்து இந்த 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 சமூகத்தினுடைய மிகப்பெரிய பொக்கிஷம் அவர். ஆமாம், அவருடைய உரைகள்லாம் தம்மத்தை வந்து மீட்டெடுக்கிற உரைகள்லாம் நானே அசந்து போயிடுவேன். எங்கேருந்து எடுக்கிறார் இவர், எப்படி இவருக்கு நேரம் கிடைக்காது, ரொம்ப ஆச்சரியம்தான். கொலம்பியா யூனிவர்சிட்டியில் முதல் முறையாக அயோத்திதாசர் அங்கே வந்து அயோத்திதாசர் குறித்த ஆய்வு வந்து கஜேந்திரன் எழுதியிருக்கிறார்.
ஆமாம், கஜேந்திரன்.
பேராசிரியர் கஜேந்திரன் எல்லாம் நெருங்கிய நண்பர். ஆனால் அவர் என்ன எழுதியிருக்காருன்னா, அவர் இது வந்து இதில் கூட கூகுளில் ஃப்ரீயாக கிடைக்குது. அவர் என்னென்னா கொஞ்சம் பெரியாரிய பார்வை இருக்குது, அதில் நான் கொஞ்சம் முரண்பட்டேன். அப்படி பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. அயோத்தாசரை பாருங்கள். ஏன்னா மூலகர்த்தாவை இவர் தானே, பெரியாருக்கு மூலகர்த்தா இவர் தானே. இன்னும் சொல்லப்போனால் இவர் சொல்ல முடியாததை அவர் சொல்லி அயோத்திதாசர் சொல்லியிருக்கிறார். அதனால் இது வந்து இந்த மறுக்கப்பட்ட வரலாறுல 2 சாப்டர் கொண்டாந்துருக்கேன் இப்போ. அதில் ரொம்ப தெளிவாக அதை குறித்து யாருக்கும் காயப்படாமல் அவர் வந்து அப்பாதுரையார் காலத்தில் 1000 பிரதி இல்லை 2000 பிரதி போடுவாங்களாம் தமிழ் பத்திரிக்கை. இவங்க 1000 வாங்கிட்டு வருவாங்களாம். ஏன் ஒரு பிரதி கூட திராவிட திடலில் இல்லை, பெரியார் திடலில் இல்லை? இது எனக்கு ஆச்சரியமான கேள்வி அது இல்லை. என் கேள்வி நியாயமான கேள்வி தானே. ஒரு பிரதியான வச்சுருக்கணும்ல. எல்லாமே இப்போ அன்பு புண்ணியம் கொடுத்ததுனால வெளியே வந்திருக்கு. உங்களை மாதிரி கொஞ்சம் அங்கங்கே கலெக்ட் பண்ணி வச்சுருக்கிறோம்.
அதான்
1988 நான் ஃபஸ்ட்டு அந்த எம்ஃபில்காக அயோதாசரை தான் பண்ண நினச்சேன். இது மைக்ரோ ஹிஸ்டரியில் கூட வராதுன்னு முரண்பாட்டு பண்ணாங்க. அப்புறம் கே குணசேகரனுடைய ஒய்ஃப் ரேவதி அம்மா அவங்களுக்கு அந்த மெட்டீரியலை கொடுத்து கடைசியில் அவங்க வந்து எங்கள் துறையிலேயே வந்து எம்ஃபில்க்கு அதை சப்மிட் பண்ணாங்க. அதனால் அப்படி ஒரு இது வந்து எனக்கு அந்த தம்மம் வந்து எனக்கு பத்திரிகை நடத்தும் போது
ஐயா, இப்போ உங்களுடைய அந்த தம்மா இதழ், அதன் பிறகு மறைக்கப்பட்ட வரலாறு, இதற்கு அடுத்து வேற என்னென்ன நீங்க
இப்போதைக்கு அயோத்தாசரை பற்றி ஒரு நூல் வந்து எழுதிட்டு இருக்கேன். குறை முடிக்கிற தருவாயில் இருக்குது அயோத்தாசர் குறித்து. ஏன்னா அதில் அதுக்கு தான் ரெஃபரன்ஸ் நிறைய நான் அவங்க சொல்லாததை நான் சொல்லணும்னு இருக்குது. ஏன்னா ஏற்கனவே சொன்னதை வந்து என்ன வேறு அளவுகோல்களில் சொல்லலாம். ஆனாலும் பல விஷயங்கள் இன்னும் வெளியே வரலை, அதை நான் வந்து கொண்டு வரலாம்னு நினைக்கிறேன். அது வந்து தம்மா பத்திரிகையில் வந்தது கொஞ்சம் 2-3 சாப்டர்ஸில் வரும். மீதி எல்லாமே வந்து ஏன்னா தர்மராஜனுடைய பார்வை இப்போ மாறி இருக்குது. முதல்ல தர்மராஜ பார்வை அப்படி இல்லை. அப்புறம் வந்து தலித் முரசு கட்டுரைகளில் ஆமாக்ஸ் எழுதின கட்டுரைகள் ரொம்ப அபத்தமாக இருந்தது. அதை நான் வந்து கோடிட்டு காட்டி இது இப்படி எழுத வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா அருந்ததி பறையர்களையும் வேறு வேறு பார்க்குற பார்வை இருந்தது. அதை வந்து நான் வந்து அந்த முரணை வந்து கலையை நான் கொஞ்சம் எழுதியிருக்கேன். இப்படி வந்து அயோத்தாசர் குறித்த நூல் ஒன்று இருக்குது. நவகுறுந்தொகைன்னு ஒரு கவிதை தொகுப்பு கொண்டு வரேன்.
ஒரு கவிதை, நீங்கள் கவிஞரும் கூட. அதான் கவிதையெல்லாம் நிறைய.
ஆமாம், எனக்கு முதல் தொழில் அதான் சொல்லுவேன், பாரதி மாதிரி சொல்லுவேன். ஆனால் அந்த அளவுக்கு இல்லை. ஆனால் இது வந்து திணை வழி மரபில் பௌத்த சார்ந்தா இருக்குது. அப்புறம் குறள் வெண்பா கொஞ்சம் எழுதியிருக்கேன். அப்புறம் வந்து சங்கரக்ஷாவத்தினுடைய சங்கரக்ஷத்தை எழுதின, அம்பேத்கர் பற்றி எழுதின அதனுடைய டிரான்ஸ்லேஷன் ஒர்க்கு ஓடிட்டுருக்கு.
ஓ, அம்பேத்கர் அண்ட் buddhism அந்த புத்தகம்,
அவர் ஆமாம், அது Ambedkar and Buddha and Ambedkar and Buddhism, yes, ரொம்ப அருமையான நூல்.
Ambedkar and buddhism,
அவர் கடைசி காலத்தில் அவர் ரொம்ப கஷ்டத்தை பற்றி ரொம்ப அழகாக எழுதியிருப்பார். ஏன்னா அவர் அந்த கர்நாடக ஸ்டூடெண்ட் ரொம்ப தொடர்பு இருந்ததுனால அவரை பற்றி நல்லா தெரிஞ்சதுனால என்னுடைய வீட்டில் ஒரு குழந்தைக்கு சங்கரக்ஷதான் தான் பேர் வச்சுருக்கேன். ஏறக்குறைய எங்கள் வீட்டில் எல்லாருக்கும் புத்திஸ்ட் பேர் தான். சங்கமித்திரை, கனிஷ்கர் எல்லாருமே. மிலிந்தன், கடைசி பிறந்த குழந்தைக்கு மிலிந்தன் பேர் வச்சுருக்கிறோம். காருண்ய வந்தனா, பன்மொழி மகதின்னு ஒரு குழந்தைக்கு வச்சுருக்கேன். அந்த ஸ்கூலில் கேட்குறாங்களாம், இது எங்கே இந்த பேர் கிடைச்சதுன்னு. பன்மொழி மகதி. அது என்ன ஆகுதுன்னா, அந்த மகதி மொழி BUDDHA பேசுகிற மொழியிலிருந்து பல மொழிகள் உருவெடுத்தது. நான் அடிக்கடி சொல்லுவேன், there was like grammar factory, இலக்கண தொழிற்சாலை நடந்தது தமிழகத்திலையும் அது நிகழ்ந்ததுன்னு சொல்லுவேன். அசோகரும் வந்து மிகப்பெரிய படிப்பாளி அசோகர், அப்படிப்பட்ட பெரிய அறிவாளி அவர். ஏன்னா 3 ஸ்கிரிப்டை அவர் இன்ட்ரடியூஸ் பண்ணார். கரோஷ்டி, பாலியனுடைய ஸ்கிரிப்டும் இங்கே நம்ம தமிழகத்துக்கு சவுத்தில் ஒரு டெல்லி ஒன்று கொண்டு வர்றாரு.
தம்ம லிபி அப்படின்னு சொல்லி.
அது மாதிரி நிறைய சொல்லலாம். ஐயா இருந்தால் நான் உள்ள கிளறிக்கிட்டே இருக்குது எனக்கு. ரொம்ப மகிழ்ச்சி,
ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி மகிழ்ச்சி. ஐயாவை இன்னைக்கு சந்திச்சது மிக்க மகிழ்ச்சி, மிக்க நன்றி.
ரொம்ப மகிழ்ச்சி. ஆமாம், ரொம்ப மகிழ்ச்சி. நான் america லேருந்து வர்றேன். Mani Talksங்கிற இந்த யூடியூப் சேனலை எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். I wish you all the best. Thank you.